அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஒரு பத்து வருஷத்துல ஐந்து கூட்டணி மாறிய ஒரு பச்சோந்தி, பதவிக்கு ஆசைப்படக்கூடிய பதவி வெறி பிடித்த மக்கள், பதவி வெறி பிடித்ததனால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு மட்டரகமான ஆள் யாருன்னா நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் தான் INDIA கூட்டணியை ஒருங்கிணைக்கிற முயற்சியில ஈடுபட்டாரு. அதை பிளவுபடுத்த வேண்டிய முயற்சியிலையும் அவர் தான் ஈடுபட்டாரு. நிதிஷ்குமார் INDIA கூட்டணியை ஒருங்கிணைத்தது ஏன்னா, எதிர்கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து அதுல ஒரு பிளவை உண்டு பண்ணா பாஜகவின் கைகூலி என்பதற்கு சான்றாக இருக்குன்றதுக்காக பாஜகவிற்கு நல்லது செய்யணும் தான் அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தார். இதற்காக தான் கடந்த முறை தேர்தல் பிறகு நிதிஷ்குமார் வந்து லாலு பிரசாத் யாதவ் மகன் வந்து தேஜஸ்வி யாதவ் இருக்காரு, அவருடைய ஆதரவோட ஆட்சி கட்டிலையும் வரணும்னு வந்தாரு. காங்கிரஸ் நிபந்தனையற்ற ஆதரவும் கொடுத்தாங்க. பத்தொன்பது இடங்கள்ல காங்கிரஸ், எழுபத்தி மூணு இடங்கள்ல இவர் இருக்காரு தேஜஸ்வி யாதவ். நாற்பத்தெட்டு இடத்துல ஜெயிச்ச உன்னை சிஎம் ஆக்குறாங்கன்னா நாட்டுக்கு நல்லது செய்ய வந்தாலும் சிஎம் ஆக்குறாங்க. பாஜக கூட கள்ள உறவு வச்சுக்கிட்டு நீ சிஎம்மா இருக்கிறத விட ரிசைன் பண்ணிட்டு போனான்னு ரிசைன் பண்ணிட்டு நல்ல உறவா அதை தொடர போற. அந்த பான்ரா வாயை போட்டு மெண்டுக்கிட்டு நாங்கள் ரிசைன் பண்றோம், நாட்டுக்கு நல்லாட்சி செய்வதற்காக ரிசைன் பண்றோம். இவ்வளவு நாள் நான் கெட்டாட்சியை பண்ணிட்டு இருந்தேன். அப்ப கெட்டாட்சி பண்ணக்கூடிய உனக்கு நல்லாட்சிலாம் பண்ண தெரியாது, அதுதான் உண்மை. பாக்க போட்டு கொதறிக்கிட்டே ஒரு பதவியேற்பு விழாக்கெல்லாம் வர்ற உன்னெல்லாம் ஒரு மனுஷன் மதிச்சு மக்கள் ஓட்டு போடுறாங்க பாரு. ஆனா ஆனா உன்னோட தேய்பிரமா அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பீகார்ல மண்ணை கவ்வ போறது உறுதி. நிதிஷ்குமார் வந்து நிச்சயமா பாஜக கூட்டணியில வாஷ் அவுட் ஆக போறாரு. அது நம்ம பார்க்க தான் போறோம். அவருடைய ஆட்சியின் மதிப்பீடு மக்கள் மத்தியில் என்ன இருக்குதுன்னா ஜீரோ தான். ஏன்னா ஒரு விஷயம், ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும், இது சரி என்ற ஒரு முடிவை ஒரு முறை எடுத்துட்டு இது தவறுன்ட்டு மறுபடியும் எடுத்துட்டு திரும்ப சரின்னு நீங்க வரும்பொழுது இது போல அஞ்சு முறை சரி தவறு சரி தவறு சரி தவறு டோட்டலா பத்தாண்டுகள்ல தவறு என்று முடிவெடுத்தது ஐந்து முறை, சரி என்று முடிவெடுத்தது ஐந்து முறை, ஐந்து முறை எடுத்த முடிவும் அவர்களுடைய அரசியலில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறதுன்றது நிதர்சனமான உண்மை. நிதிஷ்குமார் மிகப்பெரிய ஆளுமையாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர் இந்தியாவின் பிரதமராக வரணும்னா கனவு கண்டாரு. இருக்கிறது நாற்பத்தெட்டு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சுட்டு இதுல இந்தியாவோட பிரதமராயிடணும். என்னையா உன் கணக்கு? இந்தியாவாய போட்டுக்கிட்டு நீ போடுற கணக்கு நிச்சயமா செல்லுபடி ஆகாது. இந்த இந்த எங்களுடைய எண்ணங்கள் தவிடுபொடியாகுமே தவிர நிச்சயமாக இந்தியா கூட்டணியை அழித்தொழிக்க வேண்டும் என்ற உங்களுடைய எண்ணம் தவிடுபொடியாகுமே ஒழிய பாஜக என்ற தீய சக்திக்கு எதிராக ஒற்றை புள்ளியில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய கூட்டணிக்கு நீங்கள் விலகி இருப்பது பலம். நீங்கள் விலகியதால் தான் இந்தியா கூட்டணி வரலாற்று வெற்றியை சந்திக்க இருக்கிறது. பாஜக மண்ணை கவ்வ இருக்கிறது. உங்களுடைய நரித்தனத்தை இந்தியா கூட்டணியில் இருந்து செய்தீர்கள் என்று சொன்னால் பிளவு ஏற்பட்டிருக்கும். இந்தியா கூட்டணியை விட்டு நீங்கள் வெளியேறியதன் விளைவுதான் இனி வரும் காலங்கள் பிரகாசமாக இருக்கும், வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக வருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்லதோர் எதிர்காலம் இந்திய மக்களுக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நடைபோடும் கடைகோடி இந்தியர்களில் ஒருவர். நன்றி. அருமை உறவுகளை மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.